இப்போ நீங்கள் கண்ணெதிர பார்த்தீங்க, அந்த அம்மா நல்லா உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்குது, ஆத்மா வந்து பேசியிருக்குது. நீங்கள் நான் திருப்பி கூட வரேன், நீங்கள் போய் பாருங்க. அதை நம்ம காமிச்சோம்னா திரும்ப சொல்லுவாங்க, இவங்களே செட் பண்ணிருக்காங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஒருத்தர் அழிக்கிறதுக்கு செய்வன இருக்குது, ஒருத்தவங்க அலங்கோலம் பண்றதுக்கு செய்வன இருக்குது, புரியுதா? ஒருத்தவங்க நரகோலமா ஆக்கிறதுக்கு செய்வன இருக்குது. உடல்நிலை பாதிக்கும், கட்டி வரும், ஆண் உறுப்புல கட்டி வரும், பெண் உறுப்புல கட்டி வரும், தேவையில்லாத கட்டி. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும், உடம்பு எரியும். சில பேருக்கு 6 மாதம் ஆகி கூட நல்லா வாப்படுறது. ஏன்னு கேட்டால் அங்கே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள நம்ம சாய்க்கிற வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும், புடாப்படையாரே இருப்பாங்க. சில பேருக்கு ஏவல் பிடிச்சிருக்கும், அவங்க மென்டல் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு மாத்திரை கொடுப்பாங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சொன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளே திருப்பி கேள்வி கேட்பாங்க. அந்த முறத்துல உருவம் போடுவோம், ஆம்பளைக்கு பொம்பளை போடுவோம், பொம்பளைக்கு ஆம்பளை போடுவோம். அதை என்ன பண்ணுவோம், அதுக்கு ரத்த காவலம் கொடுத்து முறுக்கி போடும்போது அது நம்மளை சபிச்சுட்டு போவோம். அது எப்படி கை கால் முறுக்குதோ அந்த மாதிரி நம்ம கை கால் முறுக்கும். குச்சி பிடிச்ச மாதிரிலாம் அப்படியே இருந்திருக்கிறாங்க, அவங்களாம் நல்லா அனுபவம். சில பேர் கால்ல இருந்து புழுலாம் வருங்க, கட்டியிலேருந்து சப்பாத்தி கல்ல முள்ளுல வச்சு செய்வாங்க. அது எத்தனை குத்துறாங்களோ அத்தனையும் குத்தி வரும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர். பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.
வணக்கம்பா.
இப்போ பில்லி சூனியம் ஏவல் அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னு மக்களுக்கு கொஞ்சம் தெரியற வெளியே.
நான் கிட்டத்தட்ட ஒரு 500 வாட்டியாச்சும் நான் பேட்டி கொடுத்துருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நான் கொடுக்காத பேட்டி கொடுக்காத சேனலே கிடையாது. வெள்ளி சூன்யம், ஏவல், செய்வனை, பிடாரி, ஜின்னு எல்லாமே உண்மைதான், இல்லாமலாம் இல்லை, புரியுதுங்களா? நான் மக்களுக்கு நிறைய வாட்டி எடுத்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் கண்ணெதிர பார்த்தீங்க, அந்த அம்மா நல்லா உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்குது, ஆத்மா வந்து பேசியிருக்குது. நீங்கள் நான் திருப்பி கூட வரேன், நீங்கள் போய் பாருங்க. அதை நம்ம காமிச்சோம்னா திரும்ப சொல்லுவாங்க, இவங்களே செட் பண்ணிருக்காங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா, புரியுதுங்களா? உண்மை அதுதான், புரியுதுங்களா? செய்வனை இருக்குது, ஒருத்தர் அழிக்கிறதுக்கு செய்வனை இருக்குது, ஒருத்தவங்க அலங்கோலம் பண்றதுக்கு செய்வனை இருக்குது, புரியுதா? ஒருத்தவங்க நரகோலமா ஆக்கிறதுக்கு செய்வனை இருக்குது, ஒரு குடும்பத்தையும் நாசமாக்கிறதுக்கு செய்வனை இருக்குது. எவ்வளோ வகையில செய்யறாங்க, இல்லைன்னா நான் சொல்லலை. அதே மாதிரி காப்பாத்துறதுக்கும் வழி நிறையா இருக்கு. தொடர் கதைன்னு ஒண்ணுன்னா முடிவுன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, அந்த மாதிரிதான்.
இப்போ இந்த பில்லி சூனியம் ஏவல் நம்மளுக்கு ஒருத்தர் பார்த்தா ஆனா தெரியாது, நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
நம்மளுக்கு இப்ப வந்து செய்வனை வச்சிருக்காங்கன்னு சொன்னா உங்களை உடல்நிலை பாதிக்கும். ஒவ்வொரு செய்வனை ஒவ்வொரு வகையில் இருக்குது. உடல்நிலை பாதிக்கும், கட்டி வரும், ஆண் உறுப்புல கட்டி வரும், பெண் உறுப்புல கட்டி வரும், தேவையில்லாத கட்டி. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும், உடம்பு எரியும், கை கால் அப்படியே ஜிப்புன்னு இழுக்கும், நிறைய விஷயங்கள் இருக்குது. மேபி நம்ம போய் ஹாஸ்பிட்டல் செக் பண்ணுவாங்க, பெரிய பெரிய டாக்டர் செக் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்கேனோ ஏசியோ எக்ஸ்ரே எல்லாத்தையும் பார்ப்பாங்க, நார்மல் வரும்.
நார்மலா
அடுத்தது நம்ம கணம் என்ன யோசிக்கணும், நம்ம அப்பளுக்கு நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதன்படி தான் பார்ப்பாங்க. அதன்படி பார்த்து அதுக்கு வேண்டி வந்தாங்கன்னா நம்ம இப்போ சுத்த விட்டு பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுத்த விட்டு பார்ப்போம், நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இதுதான் இந்த பிரச்சனை தெரிஞ்சால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்ய ஆரம்பிச்சு அவங்கள காப்பாற்றி கொடுப்போம்.
ம்.
சில பேருக்கு ஒரு நாள்லேயே ஆகிடும், ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம்.
ம்.
சில பேருக்கு செஞ்சு அனுப்பும் போதே நல்லா இருப்பாங்க, சரிங்களா?
ம்.
சில பேருக்கு 6 மாதம் ஆகி கூட நல்லா ஆகாம இருக்கும். ஏன்னு கேட்டால் அங்கே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஓ!
அவங்கள நம்ம சாய்க்கிற வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும், புடாப்படையாரே இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ இந்த செய்வினை வச்சா அவங்களால இப்போ அது மாந்திரீகம் இது எதுவுமே இல்லாம அவங்களால வெளிய வர முடியாதா?
இப்போ ஒரு உடம்பு சரியில்லை, உதாரணத்துக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போனதால அது ட்ரீட்மெண்ட் இருக்கணும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி தான் எல்லாத்துக்குமே, அந்த மாதிரி தான் எல்லாத்துக்குமே.
ம்.
இந்த மாதிரி செய்வனுன்றதுனால அதுக்கு செய்வனுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம அதை நம்ம உட்கார வச்சு அதுக்கு வேண்டிய பரிகாரங்களை செஞ்சு நம்ம எடுக்கணும்.
ஏன்னா சில பேருக்கு என்ன வந்துச்சுன்னே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டல் போறாங்க, நெறைய டெஸ்ட் எடுக்குறாங்க. அவங்களுக்கு நார்மல் வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா மாத்திரை கன்டின்யூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது.
சில பேருக்கு ஏவல் பிடிச்சிருக்கோம், அவங்க மென்டல் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு மாத்திரை கொடுப்பாங்க, புரியுதுங்களா?
ம். ஆமா.
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளே திருப்பி கேள்வி கேட்பாங்க, நீங்க என்ன டாக்டரான்னு.
ம்.
நம்ம செய்யறது நம்ம நல்லது செய்யணும். நம்மளை தேடி வராங்களா, நம்ம நல்லது பண்ணி அனுப்புவோம். எனக்கு கூட இப்போ வருஷத்துக்கு வருவாங்க, ஆண் பெண் வருஷத்துக்கு வருவாங்க. சில பேருக்கு உடனே நடந்துரும், சில பேருக்கு 6 மாதம் ஆகி ஒன்றும் நடக்காது, புரியுதுங்களா?
ம்.
அவங்க தசாபதி அது உடனே போட்டுருவாங்க,
ம்.
நாங்கள் போய் ஏமாந்தோன்னு. சரி, உன் நேரம் கரெக்டாக இல்லை,
ம்.
அதை அவங்க யோசிக்க மாட்டாங்க.
ம்.
தேவையில்லாத கீழே கமெண்ட் போடுவாங்க. சரி நீ போடுறியா போடு. சில பேர் நான் பார்த்துருக்கவே மாட்டேன், அவன்லாம் தேவையில்லாம போடுவான், அவன்லாம் நான் பார்த்துருக்க கூட மாட்டேன்.
ம். தேவை. ம்.
நான் என்ன சொல்றேன், நான் கஷ்டப்பட்டாதான் என்னுடைய வாழ்க்கை, நீ கஷ்டப்பட்டாதான் உன்னுடைய வாழ்க்கை. என்னை போட்டு நீ என்ன பண்ண போற, உன்னை போட்டு நான் என்ன பண்ண போறேன்? இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். நான் பட்ட கஷ்டத்துக்கு ஆண்ட வேண்டாம் நல்லா வச்சிருக்கேன்.
ம்.
நான் யாருடையே போயிட்டோ யாரு வயிற்றுலயும் நான் அடிக்கல, யாரு இது. நான் கஷ்டப்படுறேன், நான் வாழ்றேன், நான் இருக்கிறேன். இதுதான் உண்மை, புரியுதுங்களா? இப்போ செய்வனை எடுக்கிறோம், செய்வனை எடுக்கிற எங்களையே சில இடத்துல முறுக்கி போட்டுருவோம்.
ஓ!
நாங்கள் அப்படியே உட்காந்துருவோம்.
ஆ.
அந்த முறத்துல உருவம் போடுவோம், ஆம்பளைக்கு பொம்பளை போடுவோம், பொம்பளைக்கு ஆம்பளை போடுவோம்.
ஆ.
அதை என்ன பண்ணுவோம், அதுக்கு ரத்த காவலம் கொடுத்து முறுக்கி போடும்போது அதை நம்மளை சபிச்சுட்டு போவோம்.
ம்.
அது எப்படி கை கால் முறுக்குதோ அந்த மாதிரி நம்ம கை கால் முறுக்கும்.
ம்.
அந்த வழியெல்லாம் நாங்கள் இன்னமும் தாங்கிட்டு தான் இருக்கோம். யாருக்கு தெரியும்? சொல்றவங்களுக்குலாம் தெரியுமா?
ம்.
பேசுறவங்களுக்குலாம் தெரியுமா? பேசுறவங்களுக்குலாம் தெரியுமா? தெரியாது. எங்க கஷ்டம் எங்களோட தான் தெரியும்.
அந்த மாரி உங்களுக்கு நெறைய நடந்திருக்காம்மா? இந்த மாரி பில்லி சூனியம்?
எக்கச்சக்கமா நடந்திருக்குப்பா. நான் அனுபவிச்சிருக்கிறோம், நடந்திருக்குது, இன்னமும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். அணுகாமலாம் இல்லை.
எதனா உங்களுக்கு ஏற்பட்டதுல ரொம்ப கஷ்டமான
நிறைய கஷ்டங்கள், நிறைய கசப்பான அனுபவங்கள்லாம் இருக்குப்பா எனக்கு. நிறைய கசப்பான அனுபவங்கள்லாம் இதால் நிறையா வந்து நான் எக்கச்சக்கமாக அனுபவிச்சிருக்கிறேன்.
இந்த பில்லி சூனியம் ஏவல் வைக்கிறாங்களம்மா, அவங்களுக்கே அது திருப்பி அடிக்காதா?
கண்டிப்பா அடிக்கலாமே, யார் சொன்னா அடிக்க முடியாதுங்க?
கேட்கணும்.
கண்டிப்பா அடிக்கலாம். மேடுனா பள்ளம், இருட்டுனா பகல், நீர்னா நெருப்பு, ஆகாயம்னா காற்று.
ஆ.
அந்த மாதிரி எல்லாத்துக்கும் தொடர் கதைன்னு ஒண்ணுன்னா முடிவுன்னு ஒண்ணு இருக்குது.
ம். ம்.
சரியா? அவன் ஆப்பு வச்சு அந்த குடும்பத்தை பண்ண ரிட்டர்ன் ஆப்பு நம்ம வைக்க வேண்டாம். புரியுதுங்களா? நான் செய்வதெல்லாம் செய்ய மாட்டேன்ப்பா,
ம்.
எனக்கு பிடிக்காது.
ம். உங்ககிட்ட இருந்து வந்து ஆனா கேட்டிருக்காங்களாம்மா நிறைய பேர்?
கேட்டிருக்காங்க, அதுக்கும் ஆள் இருக்காங்க, நான் அவங்ககிட்ட சொல்றேன் செய்யுங்க.
ஆ.
புரியுதுங்களா? எவ்வளோ அக்குர்மணியம் பண்றாங்க, அவங்களுக்கு ரிப்பீட் அடிக்காமல இருக்கக்கூடாது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இதுதான் உண்மை.
இப்போ பேய் பிடிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி வராங்களாம்மா, அது எப்படி நம்ம கண்டுபிடிக்குது? ஏன்னா அவங்க வந்து எடுத்துட்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. என்ன ஏதுன்னே தெரிய மாட்டேங்குது.
அப்பெல்லாம் இல்லை, நாங்க வந்துட்டு அந்த சில மந்திரங்கள் இருக்குது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல அது ஆட ஆரம்பிச்சிடும்.
ஓ! ஆட்டோ.
ஆமா, நாங்க ஒரு சக்கரம் போடுவோம்.
ஆ.
புரியுதுங்களா? அது பேய் ஆட ஆரம்பிச்சிடும். பேய்னா என்னங்க?
ம்.
துர்மரணம் அடிச்சவங்க, தூக்கு மாட்டிருக்கிறவங்க, கொளுத்திக்கிறவங்க, ட்ரெயினில் அடிப்பட்டவங்க, ஆக்சிடென்ட்ல செத்தவங்க, எப்படிதான்
ம். ம். ஆ. அதாவது சாந்தி அடையாத ஆத்மாக்கள் இந்த மாதிரி. அந்த மாதிரி உங்களுக்கு எதனா உங்களுக்கு யாருன்னா செய்வினை அந்த மாதிரிலாம்
இன்னமும் செஞ்சுதான் இருக்கிறாங்க. எனக்கு
தினமும்
நான் பார்த்துதான் இருக்கேன். நான் கும்பிட்ற என் தாய் அங்காள சொத்தா, எங்க அம்மா இருக்கிறாங்க. அதெல்லாமே நான் கும்பிட்ற நாகூர் ஆண்டவர் இருக்கிறாரு, வேளாங்கண்ணி மாதா இருக்காங்க. போதும்.
உங்களுக்கு எப்படிம்மா அந்த அறிகுறிலாம் தெரியும்?
எனக்கு தெரியும் அந்த பவரை நான் கத்துக்கினேன். சரிங்களா? தெரியும் எனக்கு.
இப்ப வந்து பில்லி சூனியம் ஏவல் அந்த மாதிரி தாக்குனவங்க யாருன்னா இங்க வந்திருப்பாங்களாம்மா? அவங்க ரொம்ப அதுல ரொம்ப கஷ்டமா பட்டவங்க யாருன்னா வந்தாங்க?
பிரம்ம என்ன சொல்றது, பித்து பிடிச்ச மாதிரிலாம் அப்படியே இருந்திருக்கிறாங்க.
ஆ.
அவங்களாம் நல்லாக்கி அனுபவம்.
ம்.
சில பேர் கால்ல இருந்து புழுலாம் வருங்க, கட்டியிலேருந்து.
ஓ! ஆ.
புரியுதுங்களா? அதெல்லாம் செய்வேன்.
அதுக்கும் ஏவல் அதுக்குள்ள செய்வினை அந்த.
சப்பாத்தி கல்ல முள்ளுல வச்சு செய்வாங்க.
ஓ!
அது எத்தனை குத்துறாங்களோ அத்தனையும் கட்டி வரும், உடம்பு எரியும்.
ஆ.
நல்லா பாருங்க, சில பேருக்கு காலில் கருப்பா வரும்.
ம். ஆமா.
ஆனா நினைச்சுக்குவாங்க அது வந்துட்டு கருப்பா வரும், கட்டி வரும்.
ஆ.
அந்த ஒரு கட்டி தான் வரும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரும்.
ம்.
அது செய்வதுதான். இந்த மாதிரி எவ்வளோ இருக்கு. நல்லது நடக்கும்.
நன்றி.
நன்றி.
நிறைய.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.